கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் தியானத்திற்கென்று தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் சங்கீதங்களின் புத்தகம் ஐம்பத்தி இரண்டாம் சங்கீதம் முதல் வசனம். சங்கீதம் ஐம்பத்தி இரண்டு ஒன்று. பலவானே, பொல்லாப்பில் ஏன் பெருமை பாராட்டுகிறாய்? தேவனுடைய கிருபை எந்நாளும் உள்ளது. Why boast you yourself in mischief, O mighty man? The goodness of God endures continually. வலியோனே, தீமை செய்வதில் ஏன் பெருமை கொள்கின்றாய்? இறைவனின் பேர் அன்பு எந்நாளும் உள்ளது. ஆமென். ஏதோமியனாகிய தோவேக்கு சவுலிடம் தாவீது அபிமெலேக்கின் வீட்டிற்கு வந்தான் என்றும் தாவீதை பற்றி தீமையாக பேசியதும் அதனால் சவுல் பல நல்ல ஆசாரியர்களை கொன்றதும் கேள்விப்பட்ட தாவீது பாடிய சங்கீதம் இது. இந்த நிகழ்வுகளை சாமுவேலின் முதலாம் புத்தகம் இருபத்தி ஒன்று மற்றும் இருபத்தி இரண்டாம் அதிகாரங்களில் வாசித்து அறியலாம். தோவேக்கை போல தீமைக்கு பெருமை பாராட்டும் ஒருவரை கட்டுப்படுத்தும் வசனமாக இன்றைய தியான வசனம் அமைந்துள்ளது. இது குறித்து சற்று ஆழமாக தியானிப்போம். பலவானே என்று தாவீது கூறுவது உடல் வலிமை உள்ளவன், அதிகாரம் பெற்றவன், அதிகாரத்தை தவறாக பயன்படுத்துபவன், தீமை செய்யும் திறன் உள்ளவன், பெருமைப்படுகிறவன். ஆனால் தாவீது ஒரு கேள்வியை முன் வைக்கிறார். உன் வலிமை உன்னை தவறான பாதையில் நடத்துகிறது, அதில் ஏன் பெருமை கொள்கிறாய் என்று. பொல்லாப்பில் ஏன் பெருமை பாராட்டுகிறாய் என்று சொல்லியிருப்பதை கவனியுங்கள். இதன் பொருள் தீமையை செய்து கொண்டு அதை சாதனை என்று நினைப்பது, பிறருக்கு நாசம் வரச் செய்வதை வெற்றியாக எண்ணுவது, அதிகாரத்தை பயன்படுத்தி துஷ்பிரயோகம் செய்வது, பொய்யை உண்மையாக்கும் முயற்சி, தன் தவறுகளை பெருமை என நம்புவது. இது தேவன் வெறுக்கும் மனோபாவம். தேவனுடைய கிருபை எந்நாளும் உள்ளது என்று சொல்லியிருப்பது நம்பிக்கையின் மையம். தாவீது சொல்வது, பலவானே, உன் தீமை எவ்வளவு இருந்தாலும் தேவனுடைய கிருபை முடிவில்லாதது, கீழ்ப்படிந்தோரை காக்கும், நீதி உடையவர்களுக்கு பாதுகாப்பு, வாழ்வை தாங்கி நிற்கும் உண்மையான வலிமை.
தீமை தற்காலிகம், ஆனால் தேவனுடைய கிருபை நித்தியமாய் நிலைத்திருக்கும். தாவீதுக்கு விரோதமாக நிலை நிறுத்தப்பட்ட தீமை ஒரு வரம்புக்கு உள்ளதாயினும் தேவனுடைய அன்பு எல்லைகளின்றி உள்ளது. அகந்தை வந்தால் லட்சையும் வரும். தாழ்ந்த சிந்தை உள்ளவர்களிடத்தில் ஞானம் உண்டு என்று நீதிமொழிகள் அறிவுறுத்துவதை ப நீதிமொழிகள் பதினொன்று இரண்டில் வாசிக்கிறோம். பெருமை தீமையின் துவக்கம். தீமையில் பெருமைப்படுகிறவர்கள் இறுதியில் அவமானம் அடைவார்கள். தாழ்மையோ தேவனுடைய கிருபையை பெற்றுக்கொள்கிறது. எதுவரைக்கும் அக்கிரமக்காரர் யாவரும் வாயாடி கடினமாய் பேசி பெருமை பாராட்டுவார்கள் என்று சங்கீதக்காரன் வேதனையோடு கூறுவதை சங்கீதம் தொண்ணூற்றி நான்கு நான்கில் வாசிக்கிறோம். தீமை செய்கிறவர்கள் தங்களை உயர்த்தி கொள்வது தற்காலிக வெற்றி. ஆனால் தேவன் அவர்கள் பெருமையை கவனித்து நியாய தீர்ப்பு செய்வார். துன்மார்க்கரின் வாழ்வை நான் காண்கையில் வீம்புக்காரராகிய அவர்கள் மேல் பொறாமை கொண்டேன். இதை அறியும்படிக்கு யோசித்து பார்த்தேன். நான் தேவனுடைய பரிசுத்த ஸ்தலத்துக்குள் பிரவேசித்து அவர்கள் முடிவை கவனித்து உணரும் அளவும் அது என் பார்வைக்கு விசனமாய் இருந்தது என்று ஆசாப் கூறுவதை சங்கீதம் எழுபத்தி மூன்றில் வாசிக்கிறோம். தீமை செய்கிறவர்கள் நன்றாக வாழ்வதாக நினைத்து பொறாமை கொண்ட ஆசாப் அவர்கள் நித்திய நியாயத்தின் முன் ஒரு நாள் ஒரு நாளும் நிலைக்க மாட்டார்கள் என்பதை தேவ சமூகத்தில் உணர்ந்து கொண்டதை மிக்க தெளிவாக இந்த எழுபத்தி மூன்றாம் சங்கீதத்தில் கூறுவதை வாசிக்கிறோம். தீவினை செய்பவர்களுக்கு தற்கால நிம்மதி இருப்பது போல தோன்றலாம், ஆனால் அது நிரந்தரம் அல்ல. பொல்லாதவர்களை குறித்து எரிச்சல் அடையாதே, நியாயக்கேடு செய்கிறவர்கள் மேல் பொறாமை கொள்ளாதே. அவர்கள் புல்லை போல சீக்கிரமாய் அறுப்புண்டு பசும் பூண்டை போல் வாடி போவார்கள் என்று சங்கீதக்காரன் எச்சரிப்பதை சங்கீதம் முப்பத்தி ஏழாம் சங்கீதம் முதல் இரண்டு வசனங்களில் வாசிக்கிறோம். தீவினை செய்பவரின் பெருமை புல் போன்றது, விரைவில் வாடும், நீடிப்பது இல்லை. அதனால் அவர்களை குறித்து நாம் எரிச்சல் அடைய வேண்டியது இல்லை.
மொத்தத்தில் இன்றைய தியான வசனம் மூலம் நாம் கற்றுக்கொள்ளும் பாடம், தீமை பெருமை எப்பொழுதும் அழிவை தரும். மனிதன் பாராட்டும் வீரம் தற்காலிகம். தேவன் காணும் நியாயம் நித்தியம். கர்த்தரின் கிருபை எந்நாளும் உள்ளது. அது தீமையை அடக்கும் சக்தி, நீதிமானை தாங்கும் அன்பு, தாழ்மையானவருக்கு தரும் பாதுகாப்பு. உங்களை துன்புறுத்துவோர் பெருமை பாராட்டினாலும் தேவனுடைய கிருபை உங்களை தாங்குகிறது. தீமை வென்றது போல தெரிந்தாலும் அது குறுகிய காலம். கிருபையின் ஆற்றல் நித்திய வெற்றி. சுருக்கமாக சொல்வதானால், தீமை வென்றது போல தோன்றினாலும் தேவன் அரியணையில் உள்ளார். அவர் நியாய தீர்ப்பு செய்யும் காலம் உறுதி. நீதிமான் கிருபையின் நிழலில் பாதுகாப்பாய் இருப்பார். இன்று நீங்கள் காணும் அநீதி நாளை இல்லாமல் போகும். ஆனால் கிருபை எந்நாளும் உங்களோடு இருக்கும். இதை விசுவாசிக்கிறீங்களா? Today's verse teaches that the wicked often boast in their evil, thinking their strength and success are permanent. But their pride is temporary and will soon fade. In contrast, the mercy of God is everlasting. While evil appears powerful for a moment, God's grace remains forever and supports the righteous. True strength is not in human power or wicked success, but in the unfailing mercy of God. Do you believe this? ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் கர்த்தாவே, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். பரலோக தகப்பனே, தீமையில் பெருமை பாராட்டும் இந்த உலகில் உம்முடைய கிருபை எந்நாளும் எங்களோடு இருப்பதை நினைவூட்டியதற்காக கொடான கொடி நன்றிகளை ஏறெடுக்கிறோம் அப்பா. அப்பா, அகந்தைக்கு இடம் கொடுக்காமல் தாழ்மையில், உண்மையில், நீதியில் நடக்க எங்களுக்கு உதவி செய்ய வேண்டுகிறோம். தீமை செய்கிறவர்கள் உயர்வது போல தோன்றினாலும் அவர்களை கண்டு நாங்கள் பொறாமைப்படாமல் உம்முடைய தீர்ப்பு, நீதி, உம்முடைய கருணை நித்தியம் என்பதை பரிபூரணமாக நம்பி உம்மையே சார்ந்திருக்க கிருபை தாரும்.
உம்முடைய கிருபையின் நிழலில் எங்களை தாங்கி வழி நடத்த வேண்டி எங்களை முற்றிலுமாக தாழ்த்தி உம்முடைய கரங்களிலே ஒப்பு கொடுக்கிறோம். நீங்க பொறுப்பெடுத்துக்கோங்க, நீங்க வழி நடத்துங்க. எல்லா துதியும் எல்லா கனமும் எல்லா மகிமையும் உம் ஒருவருக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள தகப்பனே, ஆமென்.